நண்பர்களே, ஒரு வீடு நல்ல அதிர்ஷ்டம் தருமா, அல்லது அந்த வீட்டுல தான் நம்ம வாழ்க்கை மெதுவாக கெடுப்பதா? எந்த வீடு பாசிட்டிவா இருக்கும், எந்த வீடு நெகட்டிவா இருக்கும் அப்படிங்கிறதை நாம எப்படி தெரிஞ்சு கொள்ள முடியும்? பல பேருக்கு இது தெரியாம போச்சு. அதான் இன்னைக்கு நான் உங்களுக்காக சொல்ல போகிற விஷயம். நீங்க கேட்டுட்டே போனா உங்கள் வீட்டை பற்றிய பார்வை முற்றிலும் மாறிடும். சாம்பிராணி புகை நல்லதா கெட்டதா? முதல்ல சாம்பிராணி பற்றி தொடங்குவோம். நம்ம வீட்டுக்குள்ள சாம்பிராணி போடுறதாலே நம்மளை சுத்தி இருக்கும் நிலைமைகள் முற்றிலும் மாறிடும். ஆனா ஒரு சந்தேகம் வரும் இல்லையா? சாம்பிராணி நல்லதா கெட்டதா என்பதை எப்படி தெரிந்து கொள்வது? அதுக்கே சின்ன டெஸ்ட் இருக்கு. சாம்பிராணி கருப்பு கறி போன்றி மாறினா அதுல கெமிக்கல் கலந்திருக்கும். அதே வெள்ளை பொடி மாதிரி மாறினா அது ஆர்கானிக், நல்ல சாம்பிராணி. சிம்பிள் தானே? ஆனா இதை யாரும் கவனிக்க மாட்டாங்க. அதை எடுத்துக்கொண்டு விளக்கு பக்கத்துல வையுங்க. அப்புறம் பாருங்க, வீட்டிலேயே ஒரு புது பிரகாசம் வரும். வீடு சுத்தமா இல்லைன்னா, ஒரு வீடு பாசிட்டிவா இருக்கணும்னா அது சுத்தமா இருக்கணும். நம்ம வீட்டு சோஃபா, படுக்கை, தரை எங்க பார்த்தாலும் கச்சானா கிடக்குது, துணி கிடக்குது, தூசி படிச்சிருக்குன்னா அந்த வீட்டுல யாருக்குத்தான் நிம்மதி வரும்? சுத்தம் இல்லாத வீடு மனசு எப்பவுமே டென்ஷன். சுத்தமான வீடு மனசு எப்பவுமே நிம்மதி. ஹோமம் பழைய காலத்து ரகசியம். அடுத்தது ஹோமம். பழைய காலத்துல அக்னி கோத்திரம் என்று சொல்ற மாதிரி டெய்லி ஹோமம் தான் இவரோட வேலையா இருந்துச்சு. அதுதான் அந்த குடும்பத்துக்கு பாசிட்டிவ் சக்தி கொடுத்துச்சு. இப்போ யாரும் செய்ய மாட்டாங்க. ஆனா குறைந்தது வாரத்துக்கு ஒரு நாள் பண்ணலாமே. அதுக்காக பெரிய பெரிய ஐயரை கூப்பிடணும், 1000 ரூபாய் செலவாகணும்னு கிடையாது. இப்ப சின்ன சின்ன ஹோமம் செட் கடையிலேயே கிடைக்குது. ஒரு சாமானை வாங்கி வச்சு சின்ன ஹோமம் பண்ணுங்க. அதுவே உங்கள் வீட்டுக்குள் புது உயிர் ஊற்றும். எந்த மதம் இருந்தாலும் பிரார்த்தனை செய்யுங்கள். இங்கே ஒரு முக்கியமான பாயிண்ட், நீங்கள் எந்த மதத்தவராக இருந்தாலும் முக்கியம் ஒன்றே பிரார்த்தனை. ஹோமம் முடியாதா ஜெபம் பண்ணுங்க. கிறிஸ்தவரா இருந்தா பிரார்த்தனை செய்யுங்க. முஸ்லிம்ஸா இருந்தா தொழுகை செய்யுங்க. ஹிந்துவா இருந்தா சாம்பிராணி ஹோமம் ஸ்லோகம் சொல்லுங்க. முக்கியம் கூட்டு பிரார்த்தனை. ஒரே வீட்டில் இருக்கிறவர்கள் ஒன்னா கூடி மனசார இறைவனை நினைச்சா அந்த வீடு பாசிட்டிவ் சக்தியால நிரம்பி வழியும். மாட்டுச்சாணி விஞ்ஞான ரகசியம். சிலர் கேட்கிறாங்க, மாடை உயரமா மதிக்கிறாங்கன்னா ஏன்? அதுக்கான பதில், மாட்டுச்சாணி மனித மலம் துர்நாற்றம் தரும். ஆனா மாட்டுச்சாணி அது ஒரு கிருமி நாசினி. அதனாலே பழைய காலத்துல வீட்டுல எல்லாம் மாட்டுச்சாணி போட்டிருப்பாங்க. அது வீட்டுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி தரும். இப்பவும் நீங்க அதை பயன்படுத்தினா வீடு சுத்தமா ஆரோக்கியமா இருக்கும். கோமியம் மாட்டின் மூத்திரம். அடுத்த ரகசியம் கோமியம். நீங்க கவனிச்சிருப்பீங்க, பல ஐயர்கள் கூட கோமியம் கையில தூக்கி தெளிக்கிறாங்க. ஏன் தெரியுமா?
அது ஒரு இயற்கையான ஆன்டிசெப்டிக். சின்ன சின்ன விஷயத்துல கூட எவ்வளவு டீப் அர்த்தம் இருக்கு பாருங்க. சாண்டிங், ஆன்மீக ஒலி. ஒரு வீடு பாசிட்டிவா இருக்க வேண்டும்னா அதுல எப்பவுமே ஆன்மீக ஒலி ஒலிக்கணும். ஓம் சாண்டிங், கந்த சஷ்டி கவசம், கீர்த்தனை, பாடல்கள். கிறிஸ்தவரா இருந்தா கிறிஸ்தவ பாடல், முஸ்லிம்ஸா இருந்தா குரான் வசனங்கள், ஏதாவது மெதுவா ஒரு ஸ்பீக்கரில் ஓடிக்கொண்டிருந்தாலே வீட்டுக்குள்ள ஒரு புது உயிர் சக்தி வந்திருப்பது போல தோணும். பழைய வீட்டு ரகசியம் நம்மளை பாதிக்குமா? இப்ப கேள்வி, நீங்க வாங்க போற வீடு பழைய வாடகை வீடா அல்ல புதுசா கட்டப்பட்ட வீடா? இதுதான் பல பேர் கவனிக்காத மிகப்பெரிய விஷயம். ஒரு குடும்பம் பல வருடம் ஒரு வீட்டுல வாழ்ந்துருச்சுன்னா அவரோட எண்ணங்களே அந்த சுவர்கள்ல ஒட்டி போயிருக்கும். அவங்க பாசிட்டிவா வாழ்ந்திருந்தா உங்களுக்கும் நல்ல அதிர்ஷ்டம் வரும். ஆனா அவங்க கடன்ல, துன்பத்துல, சண்டையில வாழ்ந்திருந்தா அந்த வைப்ரேஷன் உங்களையும் பிடிக்கும். அதனால பழைய வீட்டுக்குள்ள குடியேறும் போது முதல்ல ஹோமம், சாம்பிராணி, சுத்தம் எல்லாத்தையும் பண்ணணும். அப்பதான் பழைய ரெக்கார்டு அழிந்து புதிய பாசிட்டிவ் ரெக்கார்டு உருவாகும். மன அமைதிக்கான சிம்பிள் வழிகள். நண்பர்களே, பல பேர் யோகா பண்றாங்க, தியானம் பண்றாங்க. ஆனா வீட்டுக்குள்ள கால் வைக்கும் போது டல்லாயே போயிடுறாங்க. ஏன் தெரியுமா? வீட்டு வைப்ரேஷன் சரியா இல்லாததால தான். வீட்டையே சுத்தப்படுத்தி பாசிட்டிவா மாத்தினா மத்தெல்லாம் எளிதா ஆகிடும். வாஸ்து கற்க வேண்டியது ஏன்? இன்னும் ஒரு முக்கியமான விஷயம். வாஸ்து பத்தி பலரும் கேட்கறாங்க. ஆனா சிலர் கமர்ஷியல் வாஸ்துவால ஏமாந்துட்டு 1000 ரூபாய் செலவு பண்றாங்க. உண்மையா சொன்னா வாஸ்து என்பது ரொம்ப சிம்பிள் விஷயம். அதை நாம கற்றுக்கொண்டால் போதும். வாஸ்து படிப்பது நமக்கே ஒரு புதிய கண் திறப்பது. வீட்டின் திசைகள், 8 திசை ரகசியங்கள், 6வது பொருத்தங்கள், இது எல்லாமே நம்ம வாழ்க்கையை மாற்றும் சக்தி கொண்டது. கடைசி ரகசியம். இப்போ நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, வீடு பாசிட்டிவா இருந்தா நம்ம வாழ்க்கை தானாகவே உயர்ந்து போயிடும். ஆரோக்கியம் நல்லா இருக்கும், மன நிம்மதி வரும், புத்தியில தெளிவு வரும், குடும்பத்துல சந்தோஷம் இருக்கும். சின்ன சின்ன விஷயம்தான், ஆனா நம்ம வாழ்க்கையை முழுக்க மாத்திடும் சக்தி கொண்டது. முடிவு. அதனால நண்பர்களே, நீங்க எந்த மதம் இருந்தாலும் எந்த ஜாதி இருந்தாலும் உங்கள் வீட்டை சுத்தமா பாசிட்டிவா வச்சுக்கோங்க. சாம்பிராணி, ஹோமம், ஜெபம், தொழுகை, சாண்டிங் எதை நீங்க பண்ணினாலும் அது உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் ஆரோக்கியம், அமைதி, அதிர்ஷ்டம் மூணையும் கொண்டு வரும். இந்த கதையை முடிச்சதும் உங்க மனசுல ஒரு கேள்வி வந்திருக்கும். சரி, இவ்ளோ விஷயம் சொல்லிட்டாங்க, அடுத்தது என்ன பண்ணணும்? அதற்கான பதில் சிம்பிள். இன்றைய உங்க வீட்டில் ஒரு சின்ன சாம்பிராணி ஏத்தி பாருங்க. நீங்க அடுத்த நாளே வித்தியாசம் உணர்வீங்க. ஓம் நம சிவாய.